இறைவன் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருப்பது நவராத்திரியினை முன்னிட்டு ஸ்ரீ அமிர்தவல்லி உடனுறை ஸ்ரீ அபிமுகேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் கொலு கண்காட்சியையும் அம்பாளுக்கு நடைபெறும் தீபாராதனையும் கண்டு கொண்டிருக்கிறோம். அமிர்தவல்லி அம்பாள் இன்று திருவாரூர் கமலாம்பிகை அலங்காரத்தில் அழகாக அமர்ந்திருக்கிறார். மற்றும் சுற்றியுள்ள கொலு கண்காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காளிங்க நர்த்தனம், கிருஷ்ணன் கோர்ட்டில் நடைபெறும் வாதம், ராஜராஜ சோழன் நகர்வலம் செல்லுதல், தயிர்க்கடை நிகழ்வு, மகாபாரத காட்சி, இந்திர சபை மற்றும் தமிழ்நாட்டில் வேறெங்கும் காண முடியாத அளவில் நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட மரத்தினாலான சிறுவனின் சிற்பத்தையும் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். அம்பாள் அமிர்தவல்லி தாயாரை நன்றாக கண்டு கொள்ளுங்கள், வணங்குங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். இதுபோல இன்னும் நிறைய நவராத்திரியினை முன்னிட்டு வீடியோக்கள் வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.